புதிய பாடல். ஹல்லேலூயா. ரொம்ப வாரம் ஆயிடுச்சுல்ல, அதனால ஒரு நினைப்பூட்டிடலாம். நாற்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை முதல்ல வாசித்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்திக்குள்ள போவோம். சங்கீதம் நாற்பது மூன்று.
நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார்.
ம் ம்
அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
ஓகே, இந்த பாடல் ஒரு இனிமையான பாடப்படும் பாடல் அல்ல. பாடல் எழுதும் திறமை உள்ளவர்கள் எழுதி பாடும் பாடல் அல்ல. ராகத்துக்கும் தாளத்துக்கும் உட்பட்ட பாடல் அல்ல. இது ஒருவருடைய வாழ்க்கையில எழுதப்படும் ஒரு பாடல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சோ இந்த பாடல் எப்படிப்பட்ட பாடல்? முதலாவது ஜனங்கள் அதை கேட்க மாட்டாங்க, என்ன செய்வாங்க? காண்பார்கள். ரெண்டாவதாக அதை கண்டு பயந்து, மூன்றாவதாக கர்த்தரை நம்புவார்கள் என்று சொல்லுகிற ஒரு பாடல். ரைட்? ஸோ இதுல கடைசி ரெண்டு புதிய பாடல்களை நம்ம பார்க்க போறோம். வேதத்துல இந்த புதிய பாடல் என்று சொல்லுகிற இடத்துலலாம் இந்த மூன்று காரியமும் நிறைவேறுகிறத கட்டாயமா நம்மளால பார்க்க முடியும். ஸோ சங்கீதம் நாற்பத்தி ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Isaiah chapter forty two verse ten எடுத்துக்கொள்ளலாம்.
சமுத்திரத்தில் யாத்திரை பண்ணுகிறவர்களே, அதில் உள்ளவைகளே, தீவுகளே, அவைகளின் குடிகளே, கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பூமியின் கடையாந்திரத்திலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள்.
ஆ ஓகே, இப்போ புதிய பாடலை பாடுங்கள். பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து அவருடைய துதியை பாடுங்கள். எதற்காக? காரணம் என்ன? எதுக்கு பாடணும்? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு.
குருடரை அவர் அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன்.
ம் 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 ம்
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன்.
ஹல்லேலூயா. அந்த ஏசாயா நாற்பத்தி ரெண்டுல அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா அவர் சொல்றாரு, குடர் குருடன் என்பவன் யார்? என்னுடைய ஊழியக்காரன் தான் குருடன், உத்தமன் தான் குருடன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தத்துல ஆண்டவர் சொல்றாருன்னா, அவரை சேவிக்கிறவர்கள், அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய பிள்ளைகள். ஊழியக்காரன் இந்த மேடையில நிக்கிற ஊழியக்காரர்களை தயவு செய்து நினைக்காதீங்க. பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்களும் தேவனுடைய ஊழியக்காரர் தான். நீங்க தேவனுடைய ஆலயத்துல நின்று அவரை ஆராதிச்சீங்கன்னா நீங்க யாரு? கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ரைட்? சோ யார் அவருடைய ஊழியக்காரர்கள்? அங்கே சொல்லுகிறது உத்தமன் தான் கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நீங்களும் நானும் உத்தமர்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
சபையே பதில் சொல்வீங்களா எனக்கு? ஆ? உத்தமர் என்று யாராவது இங்க எந்திரிச்சு நின்னு சொல்ல முடியுமா? நம்ம யாருமே சொல்ல முடியாது, ரைட்? உண்மையில சொல்ல போனா இந்த இடத்துல சொல்லப்பட்டுட்டு இருக்கிறது இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் தான் அங்க சொல்லப்பட்டுட்டு இருக்குது. என்னுடைய ஊழியக்காரன் என்று ஆண்டவர் சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவ தான் ஃபர்ஸ்ட் ஃபுல்ஃபில்மெண்ட் இதுல வருது. இப்ப அந்த இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறார்? உத்தமராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறார்? ஆ? எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ள இருக்கிறாரா? உத்தமர் உங்களுக்குள்ள இருக்கிறாரா? சரி, உங்களை உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுகிறது யார்? நீங்களா அவரா? நீங்கன்னா நீங்க உத்தமரா இருக்க முடியாது. ஆனா நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ள இருந்து ஜீவிக்கிறார்னு சொல்லுகிற வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க யாரா இருக்கிறீங்க? உத்தமரா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. வழங்கிட்டா? இப்போ அவங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் அவர்கள் அறியாத வழிகளிலே நான் நடத்தி இருளை வந்து என்ன செஞ்சிருவேன், அவங்களுக்கு முன்னாடி வெளிச்சமாக்கிருவேன், கோணலானவைகளை செவ்வையாக்கிருவேன். அவங்க தள்ளாடுறதில்ல, அவங்க கரடு முரடான பாதைகள்ல நடப்பதில்லை. அவங்க நடந்தா அந்த இடத்துல என்னுடைய ஜீவ வெளிச்சம் அவர்களை நடத்தும். அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட இருளின் பாதைகள்ல நட நடந்தாலும் தேவன் உங்கள் தேவனாய் இருப்பாரானால், நீங்கள் கிறிஸ்துவை சுமக்கும் உத்தமர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்கள் பாதையிலே வெளிச்சம் உண்டு. அல்லேலூயா. நீங்க தடுமாற மாட்டீங்க, ரைட்? அடுத்தது அவர் சொல்றாரு, அவர்களை கைவிடாதிருப்பேன். அல்லேலூயா. கைவிடாதிருப்பேன். உலகத்துல யாரை நம்புனீங்கனாலும் ஒரு காலத்துல கைவிட்டுட்டு போயிடுவாங்க. உங்களை ரொம்ப நேசிக்கிற மக்களாய் இருக்கட்டும், ஆனா அவங்க யார அவங்க யாரா இருக்கிறாங்க? மண்ணான மனுஷர். ஒரு காலகட்டம் வரும்போது அவங்களும் உங்க வாழ்க்கையை விட்டு கடந்து போக வேண்டியது வரும், அல்லது அவங்களும் இந்த பூமியை விட்டு கடந்து போகும் காலம் வந்துடும். மனுஷனை நீங்க நம்புனீங்கன்னா என்னைக்குமே நீங்க தனிமையா தான் இருப்பீங்க. ஆனா தேவனை நீங்க நம்பும் போது நீங்கள் ஒருபோதும் தனியாய் நடப்பதில்லை. ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் அவர்களை நடத்துவேன், நான் அவர்களை நடத்துவேன், நான் அவர்களை நடத்துவேன். ஹல்லேலூயா. அவர்களை கைவிடாதிருப்பேன். இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு போனார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல என்ன சொன்னாரு? வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ம் ம் ம்
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ம் ஆ உல் உலகத்தின் முடிவு பரியந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமேன்.
Till the end of time.
காலத்தினுடைய முடிவு வரைக்கும். ஏன்னா காலத்தின் முடிவுல தான் உலகமும் முடிவுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் நித்தியம்தான், ரைட்? நித்தியம் ஏற்கனவே இருக்கு. நித்தியம் ஒரு தனி லைன்ல தனி ட்ராக்ல போயிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு சின்ன காலகட்டத்தை பிரிச்சு தான் மனுஷனை உண்டாக்கி, பூமியை உண்டாக்கி, சர்வ சிருஷ்டிப்பையும் உண்டாக்கி, நம்மை இதுல வைத்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்து நம்மளை வந்து இயேசுவை அறிந்து கொள்ள செய்து அவருடைய சாயலாக மாற்றினார் கர்த்தர், ரைட்? அவர் சொல்றாரு, காலத்தை நான் பிரிச்செடுத்து வச்சிருக்கேன், கால முடிவு வர முடிவுக்கு வர்ற வரைக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஏன் தெரியுமா? காலத்துல தேவன் பூமியை உண்டாக்கினார், மனுஷன் விழுந்து போனா கஷ்டம் வந்துச்சு, நஷ்டம் வந்துச்சு, வியாதி வந்துச்சு, பாடு வந்துச்சு, துன்பம் வந்துச்சு, தொல்லை வந்துச்சு. அதனாலதான் இப்ப இயேசு நம்மோடு கூட இருக்கிறேன்னு வாக்குத்தத்தம் பண்றாரு. ஹல்லேலூயா. ஏன்? இந்த உலகத்தின் இருள் சூழ்ந்தாலும் நான் அதன் நடுவே உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டேன், உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம பார்க்கிறோம். சோ இங்க அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிடாமல் இருளை வெளிச்சமாக்கி, கோணலானதை செவ்வையாக்கி, கரடுமுரடானதை சமப்படுத்தி நம்மை நடத்துகிறபடியினால் புதிய பாடல் நம் வாழ்க்கையிலிருந்து பிறக்கும், ரைட்? இப்போ இந்த புதிய பாடல் என் வாழ்க்கையிலிருந்து பிறக்குது. சத்ரு இதை கண்டு என்ன பயப்பட போறான்? இருள்ல நடக்கிற எனக்கு வெளிச்சம் கிடைச்சிருச்சு, தள்ளாடுகிற ஒரு பாதை இருந்தா அதை வந்து ஆண்டவர் சமப்படுத்திட்டார்னா என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுல ரொம்ப முக்கியமானது வந்து சத்ரு எப்படி பயப்பட போறான்னு சொல்லிட்டு பதிமூன்றாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதிமூன்று, Isaiah chapter forty two verse thirteen.
கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார்.
ஆ ஆ ஓகே, என்ன சொல்றாரு? கர்த்தர் பராக்கிரமசாலியை போல புறப்படுவாராம், யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு எழும்புவாராம். யாருக்காக எழும்புவார்? யாருக்காக எழும்புவார்? உத்தமர்களாய் நடக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காக எழும்புவார். ஹல்லேலூயா. அவருடைய உத்தமத்துல நடக்கிறவர்களை அவர் என்ன செய்வாரு? நிச்சயமா அவர்களுக்காக யுத்தம் செய்ய எழும்புவார். சரி, யுத்த வீரனாய் எழும்புகிறார் இல்லையா? என்ன பண்றாரு யுத்த வீரனாய் எழும்பி? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வசனங்கள். Isaiah chapter fifty nine verses seventeen to nineteen.
அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பு என்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்தி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார்.
ம் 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 ம்
கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். தம்முடைய சத்துருக்களிடத்தில் உக்கிரத்தை சரிக்கட்டி தம்முடைய பகைஞருக்கு தக்க பலனையும் தீவுகளுக்கு தக்க பலனையும் சரி கட்டுவார்.
ம் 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 ம்
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள்.
ம் ம் ம்
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ம் ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்திற்கும் அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். கர்த்தருடைய நாமம் எங்க இருக்குது? யார் மேல எழுதப்பட்டிருக்குது? உலகத்தான் மேலையா? ஆ? உத்தமர்கள் மேல கர்த்தருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்? அவர் தம்முடைய நீதியை நமக்குள் தந்து தம்முடைய நீதியினால் நம்மை நீதிமான்களாக்கி தம்முடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி இருக்கிறதுனால உலகம் நம்மளை பார்க்கும்போது யாரை பார்க்குது? அவரை நம்மிடத்தில் காண்கிறது. ஹல்லேலூயா. சோ அவருடைய நாமமும் அவருடைய மகிமையும் நமக்குள் இருக்கிறதை கண்டுதான் சத்ரு பயப்பட போறான். இப்போ திரும்ப அந்த வசனத்தை நல்லா கவனிங்க. பத்தொன்பதாவது வசனத்துல நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், இந்த செமிகோலன் கமா கூட வேதத்துல ரொம்ப அர்த்தம் உள்ளது. அங்க சொல்லுது, அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். பயப்படுவார்களுக்கு அடுத்தது என்ன போட்டிருக்கு? ஒரு செமிகோலன் போட்டிருக்கு. ரைட்? செமிகோலன் போட்டுட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருக்கிற பகுதியையும் தனியா எடுத்துக்கலாம், இதுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியும் தனியா எடுத்துக்கலாம். ஆனா உண்மையை சொல்ல போனா ஒன்றை ஒன்று சார்ந்தவைகள் இது. ரைட்? இப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன என்ன பண்றோம்னா, யூஸ்வலா வெள்ளம் போல சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் மட்டும் எடுத்துக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு முன்னாடி? நான் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறது தான் என்னுடைய மகிமையை அவனுக்கு நான் காண்பிக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப யாருடைய வாழ்க்கையில கொடியேற்ற போறாரு? யாருடைய வாழ்க்கையில கொடியேற்ற போகிறாரு? சொல்றவங்க பெற்றுக்கொள்வீங்க, சொல்லாதவங்க பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. மௌனமா இருந்தா ஒண்ணும் கிடைக்க கிடைக்காது. மரியாளுக்கு சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது? நீயோ ஒரு குமாரனை பெறுவாய். உடனே அவ என்ன சொல்றா? அவளுக்கு அவ கேட்கிறா, எப்படி ஆகும்? ஆகிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. விளங்கிட்டுங்க உங்களுக்கு? நம்ம சில நேரத்துல கேட்கிற காரியம் எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம கேட்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா விசுவாசத்தை ஆண்டவரே எப்படியோ நீங்க நடத்துவீங்க, ஆமென் அல்லேலூயா பெற்றுக்கொள்றேன்னு சொன்னீங்கன்னா பெற்றுக்கொண்டீங்க. ஹல்லேலூயா. விளங்குதா? அதனாலதான் ஆமேன்னு சொல்லுங்க, அல்ல அல்லேலூயா சொல்லுங்க, இல்ல எஸ் அப்படின்னு சொல்லுங்க. எப்படியோ உங்க வாயை திறந்து பெற்றுக்கொள்ளுங்க. இருதயத்துல விசுவாசிக்கிறது நீதியை தாங்க உண்டு பண்ணும். வாயினால அறிக்கை செய்யறதான் உங்க வாழ்க்கையில ரட்சிப்பா மாறும். ஹல்லேலூயா. ரைட்? அதனால தான் வாயை திறங்கன்னு சொல்றேன். சரியா? வேற ஒன்றும் இல்லை, உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை பேச வைக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. நீங்க சுதந்திரித்து கொள்ளணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். ரைட்? இப்ப நல்லா கவனிங்க, அங்க என்ன சொல்றாரு? கர்த்தருடைய மகிமை எப்படி எப்படி பார்ப்பாங்க? சத்ரு என்னத்தை பார்த்து பயப்படுறான்னா, அவன் வெள்ளம் போல வர்றான். எங்க அப்பா சொல்லுவாங்க, இந்த வசனம் வந்து மொழிபெயர்ப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கணும் ஆக்சுவலி. அவங்க சொல்லுவாங்க, சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் வெள்ளம் போல் கொடியேற்றுவாராம்.
ஆமென்.
ஏன்னா என் தேவன் தான் பெரியவர்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. அவன் எவ்வளவு பெரியவனா இருந்தாலும் பரவாயில்லங்க, என் தேவன் அவனை விட பெரியவர். உலகத்தில் இருப்பவனிலும் சொல்லுங்க, எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவன் வெள்ளம் போல வந்தான்னா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்ன செய்வாரு? வெள்ளம் போல அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். அவன் பலத்தோடு வந்தானானால் எனக்குள் இருக்கிற ஆவியானவர் பலத்தோடு அவனுக்கு விரோதமாய் எழும்புவார். அவன் குரோதத்தோடு வந்தானானால் எனக்குள் இருக்கிற ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் உக்கிர கோபத்தோடு எழும்புவார். ஹல்லேலூயா. விசுவாசித்தவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. உண்மையிலே சொல்றேன், உங்களெல்லாம் ஒரு ரெண்டு மாசம் கொண்டு போய் நார்த் இந்தியால உட்கார வைக்கணும், நீங்க மாறிடுவீங்க. அவங்க அல்லேலூயா ஆமேன்னு சொல்லி இன்னைக்கு அங்க எழுப்புதல் பயங்கர, கேரளாவில் பயங்கரமான எழுப்புதல். கேரளால பெண்களை பார்த்தா பேசவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டேஜ்ல கேட்டு விசில் அடிச்சு கையை தட்டி கேட்ட மெசேஜஸ் எல்லாம் கேரளால என்னை உண்மையிலேயே ஆச்சரியத்துக்குள்ள ஆழ்த்தியது. ஹல்லேலூயா. நீங்க விசில் அடிக்கணும்னு நான் கேட்கல, கையை தட்டணுன்ற அது உள்ளத்திலிருந்து வர்றது, அப்படி ஆர்டிஃபிஷியலாலாம் பண்ணக்கூடாது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நல்ல கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி சுதந்திரித்துக் கொள்ளுங்க. எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? எத்தனை பேருக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்? எத்தனை பேருக்கு வாழ்க்கையில வனாந்திரங்கள் முடிவுக்கு வரணுமோ? இன்னைக்கு நீங்க சுதந்திரிக்கிறதுல தான் இருக்கு. உங்க வெற்றி உங்க கையில இருக்கு. வேற யாரு, no one can determine your victory. நீங்க தான் அதை கையில பெற்றிருக்கிறீங்க, நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
கையில இருக்கிறத விட்டுறாதீங்க.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் வெற்றியை கொடுத்துட்டாரு. அவர் சொல்றார், உனக்குள்ள இருக்கிற, இன்னைக்கு காலைல தான் யோசித்தேன், பெந்தேகோஸ்தே அனுபவம் தாருமே, ஆவிய அனுப்புமேன்னுலாம் நம்ம பாடுறோம். அவர் இருக்கிறாருங்க உங்களுக்குள்ள. பக்கத்துல இருக்கவங்க தட்டி சொல்லுங்க, ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவர் புதுசா வர தேவையில்ல, உங்களுக்குள்ளேயே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் ஒரு ஒரு செய்தி எடுக்க போறேன் அடுத்து. பழைய ஏற்பாட்டுல மகிமை வந்தா என்ன செஞ்சுட்டாங்க? மகிமை மகிமையை பார்த்த உடனே முகம் குப்புற விழுந்துட்டாங்க முன்னாடி. இப்ப இந்த காலத்துல வந்து ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்கி வர்றாரு, அபிஷேகம் இறங்கி வருது அப்படின்னா சில நேரத்துல நம்ம என்ன செய்யறோம்? அந்த அபிஷேகத்துக்கு கீழே நம்மளும் கீழே விழுகிறோம். பழைய ஏற்பாட்டுல பயத்தினால விழுந்தான், அவனால தேவனுடைய மகிமையை பார்க்க முடியாம கீழே விழுந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஆவியானவர் எனக்குள்ள அசைவாடுறதுக்கு நான் இடம் கொடுக்கறதுனால அவர் என்னை நிரப்பும் போது நான் கீழே விழுறேன். ஆனா நான் எழுந்து அங்கிருந்து அந்த மகிமையை சுமந்து கொண்டு போகிறேன். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல பயந்து விழுந்தான், மகிமை வெளியில தான் இருந்தது. நீங்களும் நானுமோ அந்த ஆவியானவரை உள்ளே பெற்று மகிமையின் ஆவியானவராலே தேவனுடைய மகிமையை நமக்குள் பெற்று சுமந்து கொண்டு போகிறவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க பெரிய ஆளு, நெஞ்ச தட்டி சொல்லிக்கணும், நான் பழைய ஏற்பாட்டு காலத்தை ஆபிரகாமை விட, ஈசாக்கை விட, யாக்கோபை விட, தாவீதை விட, யோபை விட ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பழைய ஏற்பாட்டு பக்தர்களை காட்டிலும் நான் பெரியவன், நான் பெரியவள். ஹல்லேலூயா. அவங்க எல்லாம் தேவனுடைய ஆவியானவரை, தேவனை வெளியில தான் பெற்றிருந்தாங்க. நீங்களும் நானும் அவரை நமக்குள்ள பெற்றிருக்கிறோம். எவ்வளவு பெரிய வித்தியாசம். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் மாறி இருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ கர்த்தர் வந்து அங்க என்ன செய்யறாராம்? கொடி ஏற்றுகிறாராம். அதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டு நம்ம வாசித்ததுல அவர் சொன்னாரு, வைராக்கியம் உண்டு பராக்கிரமசாலியை போல எழும்புவார் அப்படின்னு சொன்னார். அந்த பராக்கிரமம் என்பது என்ன? நாகூம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிக்கட்டுகிறவருமான தேவன்.
ம் ம்
கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர்.
ம் ம்
கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர்.
ம்
அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர்.
ம் சத்ருவுக்கு என்னத்தை வச்சிருக்கிறாரா? சத்ருக்கு என்ன வச்சிருக்கிறாரு? நிறைய பேர் நினைக்கிறீங்க தேவன் எனக்கு சத்ரு, என் சத்ருக்களுக்கு அவர் நண்பர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா சத்ரு இவ்வளோ செய்யறான் என் வாழ்க்கையில, ஆண்டவர் வந்து ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரே, ஒன்னும் பார்க்க மாட்டேங்கிறாரே, ஒன்னும் செய்ய மாட்டேங்கிறாரே அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? சத்ருவுக்காக ஒரே ஒரு காரியத்தை தான் நான் வச்சிருக்கிறேன், கோபத்தையும் உக்கிர கோபத்தையும் மட்டும்தான் நான் சத்ருவுக்காக விதைத்து வைத்திருக்கிறேன், வேற எதையும் நான் வைக்கல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? ரைட். அந்த வைராக்கியம் எப்படி வெளிப்படுதுன்னா, உங்க மேல வைராக்கியம் கொண்டிருக்கிறாரு, சத்ருவை அழிக்கும்படியாக வைராக்கியம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏற்கனவே சிலுவையில சத்ருவை தலையை நசுக்கிட்டாரு, இப்பவும் நசுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நசுக்கிற பாத்திரம் தான் வேற, எந்த பாத்திரத்தை கொண்டு நசுக்கிறாருன்றது வேற, அதுக்கு வருவோம் நம்ம. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் என்ன செய்யறாரு? உக்கிர கோபம் உள்ளவராய் பராக்கிரமசாலியை போல, யுத்த வீரனை போல உங்கள் சத்ருவுக்கு விரோதமாய் அவர் எழும்புகிறார், முழங்கி கெர்ஜித்து உங்களை அவர் பாதுகாக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சரி, இதுல என்ன பிரச்சனைனா, இந்த கோபமும் இந்த உக்கிர கோபமும் ஆண்டவருக்குள்ள மூண்டு அவர் எழும்புறதுக்கு காலம் செல்றதான் பெரிய பிரச்சனை. கரெக்டா? நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார். இன்னைக்கு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட உடனே நாளைக்கே காலில் போய் ஆண்டவர் என் சூழ்நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு ரொம்ப ஒரு விசுவாசத்தோட, உற்சாகத்தோட, சந்தோஷத்தோட போவோம் போவோம் ஒன்றும் நடக்காது. நடக்கலைன்னொடனே என்ன ஆண்டவர் சொன்னார், ஒன்றும் நடக்கலையே, அப்போ வாக்குத்தத்தம் புஷ்ஷுன்னு போயிருச்சு, வெடி வெடிக்கலை.
நமத்து போயிருச்சு அப்படின்னு நினைச்ச மாதிரி நிறைய பேர் என்ன செஞ்சிட்டு இருக்கோம், வாக்குத்தத்தங்களை விட்டுட்டு இருக்கோம். நல்லா கவனிங்க, ஏன் வாக்குத்தத்தங்கள் பெற்ற உடனே நிறைவேறுகிறது இல்லை? வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். Isaiah chapter forty two verse fourteen.
நான் வெகுகாலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இப்பொழுது பிள்ளை பெறுகிறவளைப் போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன்.
ஆ என்ன சொல்றாரு? வெகு காலமாய் மௌனமாய் இருந்தேன். ஏன் வெகு காலமா மௌனமாய் இருக்கிறீங்க ஆண்டவரே? ஆண்டவர் ஆண்டவருக்கு எப்பவுமே ஒரு காலகட்டம் இருக்கு. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? அவர் சொல்றாரு, நீ வடக்கும் கிழக்கும் தெற்கும் இந்த தேசத்தினுடைய நீளமும் அகலமும் எம்மட்டும் அம்மட்டும் நீ நடந்து திரி. எதுக்காக நடந்து திரி? உனக்கு தருவேன்னு சொல்ல. அவர் என்ன சொல்றாரு? உன் சந்ததிக்கு தருவேன். ஏன் ஆண்டவரே சந்ததிக்கு தர்றதுக்கு நான் நடக்கணும்? இல்லை, நீ நட, நான் உன் சந்ததிக்கு கொடுப்பேன். சரி, ஏன் இப்பவுமே கொடுக்க கூடாது? சொல்றாரு, இன்னும் நானூறு வருஷம் ஆகும்பா. நானூறு வருஷம் ஏன் ஆகும் ஆண்டவரே? அங்க இருக்கிற அந்த ஜனங்களுடைய அக்கிரமம் நிறைவுக்கு வந்தால்தான் நான் என்ன செய்ய முடியும்? கிரியை செய்ய முடியும். அக்கிரமம் நிறைவுக்கு வந்தாதான் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும். இல்லைன்னா பிசாசு என்ன சொல்லிடுவான்? நீர் சர்வ வல்லவர், எங்களை ஒரு பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டீர், நீர் அநியாயம் செய்து செய்து விட்டீர் என்று தேவனுடைய நற்பெயருக்கு அவன் என்ன செய்வான்? அவதூறை ஏற்படுத்தி விடுவான். ஸோ ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா விட்டுறாரு சத்துருவை. நான் ஒரு காரியம் உங்களுக்கு சொல்றேன். உங்க வாழ்க்கையில ஜெபித்து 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 நடக்கல, நான் காத்திருந்து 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 நடக்கல, ஆண்டவர் இந்த காரியத்தை நடத்த மாட்டாருன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன், போன வாரம் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், தூசி தட்டி எடுத்துக்கோங்க அந்த காரியத்தை எல்லாத்தையும். ஏன் தெரியுமா? வாக்குத்தத்தத்தை கொடுக்குறவர் யாரு? இந்த வாக்குத்தத்தம் எத்தனையோ வருஷமா பூமி இந்த Bible ல தான் இருக்கு. ஆனா நமக்கு இந்த வருஷத்துல தான் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? புதிய காரியத்தை செய்வேன். ரைட்? அந்த புதிய காரியத்தை சொன்ன போதான் புதிய பாடலை நம்ம தியா தியானிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்கு கீழே. ரைட்? இப்ப நல்லா கவனிங்க, அவர் காலம் வந்துருச்சு, அது இப்பொழுதே தோன்றும் என்று சொன்னார். நடக்கும்னு சொல்லிட்டாரு. விசுவாசிச்சிங்கன்னா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. Right? If he gives the word. இது நாமளா எடுத்து நாமளா வந்து அதை வந்து ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கு உங்களுடைய வார்த்தையிலன்னு வந்தா சில நேரத்துல நடக்காது. ஆனா இப்ப நமக்கு தெரியும், திட்டமும் தெளிவுமாய் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். This is the word for the season. நாம் கடந்து போய் கொண்டிருக்கும் காலத்திற்கு தேவன் நமக்கு கொடுக்கிற சபையாய், தனிப்பட்ட நபராய் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்று சொல்லும் பொழுது அதை பிடிச்சிக்கிட்டு சொல்லலாம், ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே சொன்னீங்க, நீங்க தானே ஜனவரி ஒன்னாம் தேதி சபையில போய் உட்கார வச்சு கேட்க வச்சீங்க, இன்னைக்கும் இங்க வந்து உட்கார வச்சு என்னைய கேட்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, சொன்னீங்கல்ல, செய்யுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Our promises have to be inherited. வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுக்கிறார், காலங்களையும் அவர் நமக்கு சொல்றாரு. நம்ம தான் எழுந்து சுதந்திரிக்கணும். ஹல்லேலூயா. எப்படி சுதந்திரிக்கிறது? இருதயத்துல விசுவாசிங்க, வாயினால அறிக்கை செய்யுங்க, நடக்கும். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நினைத்ததை தடை செய்ய ஒருவனாலும் எந்த வல்லமையாலும் கூடாது. ஹல்லேலூயா. ரைட். இப்ப அவர் சொல்றாரு, நான் வெகு காலமாய் மௌனமாய் இருந்தேன், காத்துக்கிட்டு இருந்தேன். இங்க சொல்றாரு, ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன், இப்பொழுது பிள்ளை பெறுகிறவளை போல. நிறைய பெண்கள் இருக்கிறீங்க, நிறைய பேரை பிள்ளையை பெத்தெடுத்திருக்கிறீங்க இல்லையா? அந்த பிள்ளை பேரு காலம் எவ்வளோ கஷ்டமான ஒரு காலம் இல்லை? முதல்ல ஒண்ணுமே இல்லைனாலும், வெயிட் ஏறல வயிற்றுலனாலும் வாந்தி, தலை சுத்து, அன்ஈஸி ஃபீலிங்ஸ் பட்டிருக்கோம் இல்லையா எல்லாரும்? இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி தெரியுமா? ஒரு நம்ம chirst ல இருந்து இருக்கிற ஒரு பிள்ளை தான் வெளிநாட்டுக்கு போயிட்டா, போயிட்டு ப்ரெக்னென்ட் ஆயிட்டா, போடுறா, I just wish I could have this baby tomorrow. எப்போ? நாலாவது மாசத்துலயும் அஞ்சாவது மாசத்துலயும் I wish I could have this baby tomorrow. நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், எம்மா இது உலகம் கொடுக்குற ஒரு காரியமா இருந்தா நாளைக்கே வரும். ஆனா தேவன் கொடுக்கிற எல்லாவற்றையும் என்ன செய்திருக்கிறார்? காலத்தை தீர்மானித்து திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். ரைட்? அந்த பிள்ளை பேரு காலம் கஷ்டம்தான். ஒரு ஆறு மாசம் வரைக்கும் வாந்தி, தலை சுத்த, அது இதுன்னு அது கொஞ்சம் செட்டில் ஆச்சுன்னா அடுத்தது வயிற்றுல வெயிட் ஏறிடும். அதை சுமந்து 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 அப்பா எப்படா இதை பெத்தெடுத்து எப்படா நம்ம ஃப்ரீ ஆவோன்னு இருக்கோம் இல்லையா? கடைசியில் பிரசவ நாள் வரும்போது என்ன செய்கிறோம்? அவ்வளோ நாள் தாங்கி, அவ்வளோ நாள் பொறுத்து, அவ்வளோ நாள் எல்லா கஷ்டத்தையும் முணுமுணுக்காம ஒன்றும் செய்யாமல் நம்ம எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுட்டு வந்தோம். பிள்ளை பெ பெறுகிற நேரம் வரும்போது என்ன செய்கிறீங்க? யாராக இருந்தாலும் ஓன்னு கத்தி கூப்பாடு போட்டு பிள்ளைய பெற்றெடுக்கிறீங்க இல்லையா? அதே போலதான் ஆண்டவர் சொல்றாரு, காத்திருந்தேன் காத்திருந்தேன், எவ்வளவோ சத்ரு விரோதமா எழும்புகிறான், செய்கிறான், தாங்க முடியல, பலன் இல்லைன்னு யோசிக்கும் போதெல்லாம் காத்திருக்க வச்சேன் உன்னை. ஆனா இப்பொழுதும் நான் முழங்கி கெர்ஜித்து பிள்ளை பெறுகிறவளை போல சத்தமிட்டு, அவர் சொல்லுகிற வார்த்தை என்னென்று சொன்னால், சத்தமிட்டு நான் என்ன செய்வேன்? அவர்களை பாழாக்கி விழுங்குவேன். ஹல்லேலூயா.